அத்தியாயம் 15. சேலத்திலிருந்து நாமக்கலுக்கு சென்ற வழியில் மோட்டார் சாரதி சொன்ன கதை இது என்பதை நேயர்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அவர் சொன்ன கதையை ஏதோ எனக்கு தெரிந்த பாஷையிலும் பாணியிலும் எழுதி கொண்டு போகிறேன். சேலம் ஜில்லா கிராமங்களில் குடியானவர்கள் கையாளும் சக்தி வாய்ந்த பேச்சு நடையை என்னால் அவ்வளவு நன்றாக கையாள முடியுமா? அல்லது அவர்களுடைய பேச்சில் காணும் ரசத்தை தான் எழுத்திலே கொண்டு வர முடியுமா? செங்கோடன் லாந்தரை பொருத்தி கொண்டு குடிசைக்குள்ளே நுழைந்த கட்டத்தில் கதை நின்று போயிற்று. ஏனெனில் அதற்குள் நாமக்கல் வந்துவிட்டது. இந்த நாமக்கலுக்கு கொஞ்சம் கூட புத்தி இல்லை. இன்னும் கொஞ்சம் அப்பால் தள்ளி இருக்க கூடாதோ? கதையின் நடுவில் வந்து குறுக்கிட்டு விட்டதே என்று நொந்து கொண்டேன். நாமக்கலுக்கு வந்த காரியம் முடிந்து முன்னிரவில் திரும்பி புறப்பட்டோம். மணி சுமார் 9 இருக்கும். காலையில் போட்ட தூற்றலை காட்டிலும் இப்போது கொஞ்சம் அதிகமாகவே விழுந்து கொண்டிருந்தது. மழை என்று கூட அதை சொல்லலாம். மேலே வானமும் கீழே 4 திசைகளும் இருட்டியிருந்தன. மோட்டார் வண்டியின் முன்விளக்குகள் அந்த இருட்கடலை கிழித்து கொண்டு சாலையில் சற்று தூரத்துக்கு வெளிச்சமாகி கொண்டு சென்றன. அந்த பிரகாசமான ஒளியில் மழை துளிகள் வைரத்துளிகளாக ஒளிர்ந்தன. ஒவ்வொரு சமயம் வானத்தை வெட்டிய மின்னல் பூமியில் நெடுந்தூரத்தை பிரகாசமாக்கி விஸ்தார வெட்டவெளிகளையும் ஆங்காங்கு நின்ற மொட்டை பாறைகளையும் குட்டை மரங்களையும் ஒரு கணம் காட்டிவிட்டு மறைந்தது. பாக்கி கதையை கேட்க வேண்டும் என்ற என் ஆர்வத்தை மோட்டார் சாரதியிடம் தெரிவித்துக் கொண்டேன். அவரும் கதையை தொடங்கினார். குடிசைக்குள் செல்லும் போதே செங்கோடனின் உள்ளம் பதை பதைத்தது. என்னத்தை பார்க்க போகிறோமோ என்று திகில் கொண்டிருந்தது. அங்கே அவன் பார்த்த காட்சியோ பதை பதைப்பதையும் திகிலையும் அதிகமாக்கியது. மனிதன் ஒருவன் அலங்கோலமாய் விழுந்து கிடந்தது தெரிந்தது. தன்னை கெடுப்பதற்கு முயன்ற ஒருவரில் ஒருவன் தான் அவன். பங்காருசாமி என்ற பெயரை உடையவன். அவன் பக்கத்தில் ஒரு கூரிய கத்தி கிடந்தது. அதில் இரத்த கரை பட்டிருந்தது. அப்புறம் அடுப்பை தோண்டி எடுத்து அப்பாற்படுத்திவிட்டு அங்கே குழி தோண்டியிருந்ததையும் அவன் பார்த்தான். குழி காலியாக இருந்ததையும் கவனித்தான். ஆனால் அந்த செம்பு குடம் பக்கத்தில் எங்கேயாவது இருக்கிறதா? மாயமாய் மறைந்து விட்டது. தான் எண்ணியது சரிதான். ஆனால் இது என்ன? ஒரு சிறிய பெட்டி திறந்து கிடக்கிறதே. அதற்குள்ளே ஆத்தாடி, நோட்டுகள், ரூபாய் நோட்டுகள். பெட்டிக்கு வெளியில் பக்கத்திலும் ரூபாய் நோட்டுகள். இன்னும் ஏதோ கருப்பாக சுருள் சுருளாக கிடந்தது. ஒன்றும் புரியாமல் திக்பிரமையுடன் செங்கோடன் அந்த பெட்டிக்கு சமீபத்தில் சென்று குனிந்து பார்த்தான். அப்போது தரையில் விழுந்து கிடந்த மனிதன் முணங்கினான். செங்கோடன் விளக்கை அவன் பக்கம் திருப்பினான். அந்த மனிதன் கொஞ்சம் தலையை தூக்கி தன் சிவந்த கண்களினால் செங்கோடனை விழித்து பார்த்தான். அதனால் செங்கோடனுக்கு குலை நடுக்கம் ஏற்பட்டது. நீயா நீயா வந்து தொலைந்தாய்? அவள் எங்கே? அந்த பெண் பேய் எங்கே? அவள்தான் என்னை கொன்றவள் என்று மெல்லிய குரலில் முணுமுணுத்தான். கீழே கிடந்த பங்காருசாமி பாவி, சண்டாளி என்று சபித்து கொண்டே எழுந்திருக்க முயன்றான். முடியாமல் கீழே விழுந்தான். அவன் தலை சாய்ந்தது. கோரமாக விழித்த சிவந்த விழிகள் மூடிக்கொண்டன.
செங்கோடன் உடனே மந்திர சக்தியிலிருந்து விடுபட்டவன் போல ஆனான். கீழே கிடந்த ரத்தம் தோய்ந்த கத்தியை கையில் எடுத்துக்கொண்டு வெளியே ஓடி வந்தான். அந்த சமயத்தில்தான் எஸ்ராஜும் குமாரி பங்கஜாவும் தயக்கத்துடன் நெருங்கி வந்து குடிசைக்குள்ளே எட்டி பார்க்க முயன்றார்கள். அவர்களை பார்த்ததும் செங்கோடன் ஆவேசம் வந்தவனைப் போல் கத்தியை காட்டி, உள்ளே வராதீர்கள், வந்தால் உங்களையும் பலி கொடுத்து விடுவேன் என்று கத்தினான். அவர்கள் பயந்து அப்பால் விலகி கொண்டார்கள். செங்கோடன் வெளியில் வந்து குடிசையின் கதவை சாத்தினான். ஓஹோ, கொலை கொலை என்று கத்திக்கொண்டு கேணியை பார்த்து ஓடி மேட்டின் மீது ஏறினான். கேணி ஓரத்தில் வந்ததும் மடியை அவிழ்த்து அதிலிருந்த பொருளை கேணியில் விழும்படி செய்தான். அதே சமயத்தில் பக்கத்து தென்னை மரத்துக்கு பின்னால் இருந்து போலீஸ் கான்ஸ்டபிள் சின்னமுத்து கவுண்டர், அப்பனே செங்கோடா, என்ன விஷயம்? எதற்காக இப்படி அலறுகிறாய்? கேணியில் என்னத்தை போட்டாய் என்றார். ஒரு நிமிஷ நேரம் செங்கோடன் திகைத்து நின்றுவிட்டு, நானா? நான் ஒன்றும் கேணியில் போடவில்லை, இனிமேல தான் போடப் போகிறேன் என்றான். என்னத்தை போடப் போகிறாய்? ஒரு மனுஷனை தூக்கி போடப் போகிறேன். மனுஷனையா? மனுஷனை கேணியிலே தூக்கி போடலாமா? செத்து போவானே. அவன் முன்னமே செத்து போய்விட்டானுங்க. யார் செத்து போனது? செத்தவனை எதற்காக கேணியில் போடப் போகிறாய்? ஒருவனை கொலை செய்தால் அவனை சாக்கிலே கட்டி கிணற்றிலே போடலாம் என்று சினிமாவிலே காட்டினாங்களே. யாரை நீ கொலை செய்தாய்? அந்த பங்காருசாமியை நான் கொலை செய்து விட்டேன், இந்த கத்தியினால்தான் என்று செங்கோடன் சொன்னபோது அவன் கை கொஞ்சம் நடுங்கிற்று. இங்கே கொடு அந்த கத்தியை என்று போலீஸ்காரர் கேட்டதும் செங்கோடன் கொடுத்து விட்டான். சரி வா, நீ கொன்ற ஆளை போய் பார்க்கலாம், அவனை தூக்கி போடுவதற்கு நானும் ஒரு கை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போலீஸ்காரர் குடிசையை நோக்கி போனார். செங்கோடனும் அவர் பின்னால் போனான். குடிசை வாசலில் எஸ்ராஜும் குமாரி பங்கஜாவும் நின்று கொண்டிருந்தார்கள். பங்கஜா அழுது கொண்டிருந்தாள். எஸ்ராஜ் அவளை திட்டிக் கொண்டிருந்தான். கான்ஸ்டபிளை பார்த்ததும் பங்கஜா, ஐயோ இங்கேயும் வந்து விட்டாயா? இந்த பாவிகளால் என் கதி இப்படி ஆச்சு என்று அலறினாள். அத்தியாயம் 16. போலீஸ்காரர் அங்கே அந்த சமயத்தில் எப்படி வந்தார் என்று சொல்வதற்கு கொஞ்சம் கதையை பின்னால் கொண்டு போக வேண்டும். கான்ஸ்டபிள் சின்னமுத்து கவுண்டர் முன்னம் சேலத்தில் வேலை பார்த்து வந்தார். அடிக்கடி அவர் கை காட்டி மரவேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதாவது வீதி முனையில் நார்ச்சந்தியில் நடுவில் நின்று வண்டிகள் போகவும் நிற்கவும் கை காட்ட வேண்டி வரும். அப்படி நின்றிருந்த நாட்களில் ஒரு நாள் நடுப்பகலில் ஒரு இளம்பெண் அவரிடம் வந்து, போலீஸ்கார ஐயா, நேற்று முதல் சாப்பிடவில்லை, பசியினால் பிராணன் போய்விடும் போல் இருக்கிறது. ஒரு 4 அணா கொடுத்தால் ஒரு அனாதை பெண்ணை காப்பாற்றிய புண்ணியம் கிடைக்கும் என்றார். போலீஸ்காரருக்கு பாவ புண்ணியத்தில் அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஆயினும் அந்த பெண்ணின் அனாதை தோற்றத்தை பார்த்து பரிதாபம் கொண்டார். நீ யாரம்மா? ஏன் உன்னை அனாதை என்று சொல்லிக் கொள்கிறாய் என்றார். ஆமா ஐயா, நான் அனாதைதான். நாங்கள் மலாய் நாட்டில் கிள்ளானில் இருந்தோம். அப்பா பெரிய வியாபாரி. யுத்தம் ஆரம்பித்த சில நாளைக்கெல்லாம் புறப்பட்டு ஓடிவிட்டு வந்துவிட்டோம். வழியிலே கப்பலிலே அப்பா செத்து போய்விட்டார். நானும் என் தம்பியும் அம்மாவும் மட்டும் இங்கே வந்து சேர்ந்தோம். இங்கே நாங்கள் எதிர்பார்த்து வந்த பந்துகள் யாரும் இல்லை. மலாய் நாட்டிலிருந்து சொத்து வருவதற்கும் வழியில்லை. ஜப்பான்காரன் பறிமுதல் செய்து விட்டான். நாங்கள் கையோடு கொண்டு வந்த நகை நட்டுகளை விற்று இத்தனை நாள் காலட்சேபம் செய்தோம். எல்லாம் தீர்ந்து விட்டது. இப்போது பிச்சை வாங்கி பிழைக்க வேண்டியதாக இருக்கிறது என்று சொன்னாள். ஐயோ பாவம், நீ படித்த பெண் மாதிரி தோன்றுகிறதே, ஏதாவது வேலை பார்த்து கொள்வதுதானே என்றார் போலீஸ் கான்ஸ்டபிள். வேலைக்கு நான் எவ்வளவோ பிரயத்தனம் செய்தேன், கிடைக்கவில்லை. வேலை கேட்க போன இடத்தில் ஆண் பிள்ளைகளாக இருந்தால் கண்ணை அடித்து துன்மார்க்கத்துக்கு கூப்பிடுகிறார்கள். பெண்களாக இருந்தால் நன்றாக திட்டி அனுப்புகிறார்கள். நான் என்ன செய்யட்டும் என்றாள் அந்த பெண். வாஸ்தவம்தான், உலகம் அப்படி கெட்டு போய் கிடக்கிறது. மனிதர்களுடைய நெஞ்சில் இரக்கம் என்பதே இல்லை என்றார் போலீஸ்காரர். இப்படி சொல்லிவிட்டு 4 அணாவுக்கு 8 அணாவாக கொடுத்து அனுப்பினார். அந்த பெண் போய்விட்டாள். ஆனால் போலீஸ்காரருடைய மனதிலிருந்து அவள் போகவில்லை. சில நாளைக்கெல்லாம் மறுபடியும் அந்த பெண் போலீஸ்காரரை சந்தித்தாள். சாப்பாட்டுக்கு 4 அணா கொடுக்கும்படி கேட்டாள். போலீஸ்காரர் 1 ரூபாய் கொடுத்தார். அவர்களுக்குள் மேலும் கொஞ்சம் பழக்கமும் சிநேகிதமும் ஏற்பட்டன. பெண்ணின் பெயர் பங்கஜம் என்று தெரிந்து கொண்டார். ஒழிந்த நேரங்களில் அந்த பெண்ணின் வீட்டுக்கு போய் அவளுடன் அவள் அம்மாவுடனும் பேசிக் கொண்டிருப்பதில் அவர் பெரிதும் மகிழ்ச்சியடைந்தார். போலீஸ்காரருடைய முதல் மனைவி காலமாகிவிட்டாள். இரண்டாவது கல்யாணம் செய்து கொள்ளும் எண்ணமே அவருக்கு இருக்கவில்லை. ஆனால் குமாரி பங்கஜாவை பார்த்த பிறகு அவருடைய மனம் சிறிது சிறிதாக மாறிக்கொண்டு வந்தது. இன்னொரு நாள் வழக்கம் போல் போலீஸ்காரர் கையாட்டி உத்தியோகம் செய்த இடத்துக்கு குமாரி பங்கஜா வந்து, வீட்டில் அரிசி ஆகிவிட்டது, 1 ரூபாய் தர முடியுமா? உங்களை அடிக்கடி கேட்க வெட்கமாக இருக்கிறது என்றாள். போலீஸ்காரர், ஏன் வெட்கப்பட வேண்டும்? கூடிய சீக்கிரத்தில் நான் மாதம் மாதம் வாங்கும் சம்பளத்தை அப்படியே உன்னிடம் கொண்டு வந்து மொத்தமாக கொடுக்கும் காலம் வரலாம் இல்லையா? உன் தாயாரை கூட கேட்டாகிவிட்டது. உனக்கு சம்மதம் என்றால் உடனே கல்யாணம்தான் என்றார். சி, நீங்களும் மற்றவர்களைப் போலதானா என்றாள் பங்கஜா. மற்றவர்களையும் என்னையும் ஒப்பிட்டு பேசுகிறாயே, மற்றவர்கள் உன்னை கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்று சொன்னார்களா என்று கேட்டார். ஆமா, பின்ன என்ன, எல்லோரும் என்னை கந்தர்வ மணம் செய்து கொள்வதாகத்தான் சொன்னார்கள். ஒரு அனாதை பெண் அகப்பட்டால் நீங்கள் ஆண் பிள்ளைகள் என்ன வேணுமானாலும் செய்வீர்கள். சீச்சி, உன்னுடைய பணம் எனக்கு வேண்டாம் என்று ரூபாய் விட்டெறிந்துவிட்டு குமாரி பங்கஜா நடையை கட்டினாள். போலீஸ்காரர் மிக்க ஏமாற்றத்துடன் வருத்தத்துடனும் அவள் போவதை பார்த்து கொண்டிருந்தார். அவள் 10 அடி தூரம் போனதும் ஒரு விசித்திரமான சம்பவம் ஏற்பட்டது. அந்த வழியே வந்த சைக்கிள்காரன் ஒருவன் குமாரி பங்கஜாவின் மீது தன் வண்டியை மோதினான். அந்த வேகத்தில் அவள் கையில் இருந்த சிறிய பெட்டி தவறி கீழே விழுந்தது. விழுந்த வேகத்தில் அதன் கதவு திறந்தது. திறந்த பெட்டிக்குள் கான்ஸ்டபிள் பார்த்தார்.
ரூபாய் நோட்டு கத்தைகளாக குவித்து வைக்கப்பட்டிருந்தது. சில நோட்டுகள் வெளியிலும் சிதறி கிடந்தன. குமாரி பங்கஜா அவசர அவசரமாக அந்த நோட்டுகளை பொறுக்கி எடுத்து பெட்டியில் வைத்து மூடி பூட்டினாள். அதே சமயத்தில் கடைக்கண்ணால் போலீஸ்காரர் தன்னை கவனிக்கிறாரோ என்று பார்த்து கொண்டாள். இப்படி பூட்டியதும் அவசரமாக நடையை கட்டினாள். போலீஸ்காரர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். பெட்டி நிறைய ரூபாய் நோட்டை வைத்துக்கொண்டு தன்னிடம் அரிசி வாங்க பணம் இல்லை என்றாளே, இது என்ன விந்தை? ஆரம்பத்திலிருந்தே என்னை ஏமாற்றி கொண்டு வருகிறாளா அல்லது இன்றைக்குத்தானா? திடீரென்று இவ்வளவு பணம் இவளுக்கு எப்படி கிடைத்தது? மறுநாள் குமாரி பங்கஜா அவரை தேடிக்கொண்டு வந்தாள். நேற்றே ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றிருந்தேன். ஆனாலும் உங்கள் மனதை சோதிக்க விரும்பியதால் சொல்லவில்லை. மலாய் நாட்டில் எங்கள் வீட்டையும் தோட்டங்களையும் விற்று பணம் அனுப்பியிருக்கிறார்கள். நேற்றுதான் வந்தது. ஒரு சிநேகிதர் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்தேன் என்றாள். அவ்வளவு பணத்தை நம்பி கொடுக்கும்படி அப்படிப்பட்ட சிநேகிதர் உனக்கு இருக்கிறாரா? அதைவிட பேங்கில் போட்டு வைப்பது தானே என்றார் போலீஸ்காரர். பேங்கிலே போட்டால் வட்டி எங்கே கொடுக்கிறார்கள்? நான் கொடுத்தது பங்காருசாமி என்பவரிடம். நல்ல இடத்தில் கடன் கொடுத்து நிறைய வட்டி சம்பாதித்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். பங்காருசாமி என்பவன் கேடி ஜாபிதாவில் இல்லையே தவிர மற்றபடி அவன் பேரில் போலீஸ் இலாக்காவுக்கு பல சந்தேகங்கள் இருந்தன. அப்படிப்பட்டவனிடமா இவள் பணத்தை நம்பி கொடுத்திருக்கிறாள்? ஐயோ, விழுங்கி ஏப்பம் விட்டு விடுவானே. இன்னொரு சந்தேகமும் போலீஸ்காரரின் மனதில் தோன்றியது. அதை கேட்டுவிட்டார். நேற்று எதற்காக என்னிடம் பணம் கேட்க வந்தாய் என்றார். அதுவா, உங்களிடம் ஏதாவது ஒரு வியாஜத்தை வைத்துக்கொண்டு பேச வேண்டும் என்று இருந்தது. அதனாலேயே தான் வந்தேன். மன்னித்து கொள்ளுங்கள். நான் கஷ்ட தசையில் இருந்தபோது நீங்கள் செய்த உதவிகளுக்காக மிக்க வந்தனம். ஒரு நாள் அதற்கெல்லாம் வட்டிக்கு முதலுமாக சேர்த்து கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு விடு விடுவென்று போய்விட்டார். போலீஸ்காரருக்கு அவள் சொன்ன சமாதானத்தில் நம்பிக்கை ஏற்படவில்லை. இந்த பேதை பெண்ணை அந்த பங்காருசாமி ஏதோ குழியில் கவிழ்க்க பார்க்கிறான் என்று சந்தேகித்தார். ஆகையால் குமாரி பங்கஜாவையும் பங்காருசாமியையும் கவனிக்க தொடங்கினார். திடீரென்று சேலத்திலிருந்து பங்காருசாமி, குமாரி பங்கஜா இருவரும் காணாமல் போனார்கள். பங்கஜாவின் தாயாரை போய் பார்த்து கேட்டதிலும் தகவல் தெரியவில்லை. போலீஸ்காரரின் மனம் சஞ்சலத்தில் ஆழ்ந்திருந்தது. இந்த நிலையில் அவரை சேலத்திலிருந்து சின்னமநாயக்கன்பட்டிக்கு மாற்றினார்கள். அங்கே பங்காருவையும் பங்கஜாவையும் கண்டு போலீஸ்காரர் ஆச்சரியப்பட்டார். பங்கஜா ஒரு நாள் அவரை தனிமையில் சந்தித்து தன்னை தெரிந்ததாக காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று மன்றாடினாள். போலீஸ்காரர் அப்படியே வாக்களித்தார். ஆயினும் இங்கே ஏதோ கிருத்திரிமம் நடக்கப் போகிறது என்ற சந்தேகம் அவர் மனதில் உதித்தது. ஆகையால் மேற்படி ஆசாமிகளுக்கு தெரியாமலேயே அவர்களை கவனித்துக் கொண்டு வந்தார். போலீஸ்காரருடைய சந்தேகத்தை அதிகப்படுத்தும்படியான சம்பவம் ஒன்று ஒரு நாள் நேரிட்டது. நாமக்கல் சாலையில் அவர் போக நேரும் போதெல்லாம் பொய்மான் கரட்டையும் அந்த கரட்டின் சந்தில் தெரிந்த பொய்மானையும் பார்த்து வியக்காமல் போவதில்லை. அருகிலே போய் பார்த்தால் இருட்டை தவிர ஒன்றுமில்லை. சாலையிலிருந்து பார்த்தால் தத்ரூபமாக அழகிய மான் தெரிகிறதே, இது என்ன விந்தை, எப்படி நேருகிறது என்று அடிக்கடி அவர் யோசிப்பதுண்டு. ஒரு நாளைக்கு திடீரென்று மேற்படி குன்றின் குகையில் பொய்மானுடைய முழு தோற்றத்தையும் காண முடியாமல் போகவே அவருக்கு ஒரே வியப்பாய் போய்விட்டது.
ஒரு காலும் ஒரு காதும் முகத்தில் பாதியும் மட்டும் தெரிந்தன. மானின் முழு உருவத்தை காணவில்லை. இந்த அதிசயத்தை கண்டுபிடிக்க எண்ணி குன்றின் மீது ஏறி பார்த்தார். பொய்மான் குகையில் ஒரு சாக்கு மூட்டையும் ஒரு கள்ளிப்பெட்டியும் வைக்கப்பட்டு இருந்தன. மானின் நிழல் தோற்றத்தின் மேல் இச்சாமான்களின் நிழல் எப்படியோ விழுந்திருக்கின்றது. ஆகையினாலேதான் முழு மானின் அழகிய தோற்றம் கீழே இருந்து பார்க்கும்போது காணப்படவில்லை என்று தெரிந்து கொண்டார். அதிசயத்தின் காரணத்தை கண்டுபிடித்தாகிவிட்டது. ஆனால் குகையில் வைத்திருக்கும் சாமான்களின் மர்மங்களை கண்டுபிடித்தாக வேண்டும். அந்த சாமான்கள் யாருடையவை? எதற்காக அங்கே வைத்திருக்கிறார்கள்? சாமான்களை உடனே பரிசோதித்து பார்க்க போலீஸ்காரர் விரும்பவில்லை. மற்றவர்கள் யாரும் கவனிக்க முடியாத சமயத்தில் பரிசோதித்து பார்க்க வேண்டும். வைத்தவர்கள் யார் என்றும் கவனித்து வர வேண்டும். பங்காரசாமி, பங்கஜா, எஸ்ராஜ் அவர்களை சுற்றி கொண்டிருந்த செங்கோடன் ஆகியவர்கள் மீது போலீஸ்காரருக்கு சந்தேகம் தோன்றிவிட்டது. பொய்மானை மறைத்த பொருட்களை அவர்களின் யாராவது வைத்திருக்க வேண்டும் என்றும் அவை திருட்டு பொருட்களாக இருக்கலாம் என்று எண்ணினார். ஒரு நாள் பங்கஜா போலீஸ்காரரை தேடிப்பிடித்து, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டாள். செங்கோடனிடம் தன் கடிதத்தை கொண்டு போய் கொடுக்க சொன்னாள். கூழைக்காலன் புதையல் இருக்குமிடம் செங்கோடனுக்கு தெரியும் என்றும் அவனிடமிருந்து அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காகவே அவனிடம் சிநேகம் கொண்டதாக நடிப்பதாகவும் கூறினாள். புதையல் கிடைத்தால் போலீஸ்காரருக்கும் பங்கு கொடுப்பதாக சொன்னாள். போலீஸ்காரர் மர்மம் என்னதென்று கண்டுபிடிக்கும் நோக்கத்துடன் கடிதத்தை கொண்டு போய் கொடுக்க சம்மதித்தார். மறுநாள் பொய்மான் கரட்டு குகையில் மானின் முழு உருவமும் தெரிந்தது. ஆகையால் தான் செங்கோட கவுண்டனுக்கு கடிதம் கொடுக்க போன சமயத்தில் ஆசாமிகள் அச்சாமான்களை எடுத்து கொண்டு விட்டார்கள். அவை என்னவாக இருக்கும்? மறுபடியும் போலீஸ்காரர் ஏமாற விரும்பவில்லை. செங்கோடன் பொய்மான் கரடுக்கு பின்னால் குமாரி பங்கஜாவை சந்தித்ததும் செங்கோடனுடைய குடிசையை நோக்கி சென்றார். மற்ற இரண்டு மனிதர்களும் அங்கே வருவார்கள் என்பது நிச்சயம். ஆகையால் முன்னாலேயே போய் கேணியை மேட்டின் தென்னை மரத்தில் பின்னால் மறைந்து கொண்டார். அங்கிருந்து பார்த்தால் குடிசையின் சமீபத்தில் சுற்றுப்புறமெல்லாம் நன்றாக தெரியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் எதிர்பாராதது ஒன்று நிகழ்ந்துவிட்டது. போலீஸ்காரர் போன திசையை மோப்பம் பிடித்து கொண்டு அவருடைய நாயும் செங்கோடனுடைய குடிசையை நோக்கி வந்தது. குடிசைக்கு சமீபத்தில் அதன் குரைப்பு சத்தமும் மரண ஓலமும் போலீஸ்காரருக்கு கேட்டது. அவருடைய ரத்தம் கொதித்தது. ஆனாலும் கான்ஸ்டபிள் சின்னமுத்து கவுண்டருக்கு டியூட்டி என்றால் டியூட்டி தான், வேலை என்றால் வேலைதான். ஒரு பெரிய மர்மத்தை கண்டுபிடிக்கப் போகிற கட்டத்தில் தம்மை வெளிப்படுத்தி கொண்டு காரியத்தை கெடுத்துவிட விரும்பவில்லை. நடந்ததையெல்லாம் பார்த்து கொண்டிருந்துவிட்டு வெளிப்பட வேண்டிய சமயத்தில் வெளிப்பட்டு வந்தார். குடிசைக்கு வெளியில் செங்கோடனை நிற்க சொல்லிவிட்டு போலீஸ்காரர் உள்ளே போனார். சுற்றுமுற்றும் பார்த்தார். கீழே விழுந்து கிடந்தவனையும் லாந்தர் வெளிச்சத்தில் கூர்ந்து கவனித்தார். கவனித்துவிட்டு அவர் வெளியில் வந்து செங்கோடனை பார்த்து, ஏனப்பா நீயா கொலை செய்தாய்? யாரோ பெண் பேய் தன்னை கொன்றதாக அல்லவா உள்ளே கிடக்கிறவன் பழி சொல்கிறான் என்றார்.
ஐயோ, என் பேரிலா பழி சொல்கிறான்? எனக்கு ஒன்றும் தெரியாதே, நான் உள்ளேயே போகவில்லையே என்று பங்கஜா கூறினாள். கொலைகாரி, ஏன் பொய் சொல்கிறாய்? என்னையும் இந்த கவுண்டனையும் சண்டை போட விட்டுவிட்டு நீதானே குடிசைக்கு தனியாக போனாய் என்றான் எஸ்ராஜ். இப்படி அபாண்டமாக பொய் சொல்கிறாயே என்று பங்கஜா ஓவென்று அலறி அழத் தொடங்கினாள். சேலத்திலிருந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் முதலிய மேலதிகாரிகள் இரவுக்கிரவே வந்து சேர்ந்தார்கள். போலீஸ் அதிகாரிகள் மட்டுமல்ல, அக்கம் பக்கத்து கிராமங்களிலிருந்தும் ஜனங்கள் வந்து கூட ஆரம்பித்து விட்டார்கள். செங்கோடனுடைய புதையலை யாரோ திருடன் அடித்து கொண்டு போக பார்த்தான் என்றும் அதற்காக செங்கோடன் அவனை கொன்று விட்டான் என்றும் அக்கம் பக்கத்தில் வதந்தி பரவிவிட்டது. ஜனங்களை எல்லாம் தடுத்து குடிசைக்கு தூரத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டரை மட்டும் கான்ஸ்டபிள் உள்ளே அழைத்து சென்றார். பங்காருசாமியின் உதடுகள் இன்னும் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. அந்த பெண் பிள்ளையை விடாதீர்கள், அவள்தான் கொலைகாரி என்ற வார்த்தைகள் இன்ஸ்பெக்டரின் காதிலும் விழுந்தன. பிறகு காயம்பட்ட அந்த மனிதனை எடுத்து போவதற்கு இன்ஸ்பெக்டர் ஏற்பாடு செய்தார். செங்கோடன், ஏஸ்ராஜ், குமாரி பங்கஜா ஆகிய மூவரையும் கைது செய்து கையில் விலங்கு போட்டு கொண்டு போனார்கள். இதற்குள்ளே சிவராமலிங்க கவுண்டரின் குடும்பம் எல்லாம் அங்கே வந்துவிட்டது. செண்பகவல்லி செங்கோடனை பார்த்து பார்த்து கண்ணீர் பெருக்கினாள். அவளுடைய மனதில் சொல்ல முடியாத வேதனை குடிகொண்டிருந்தது என்பதை அவளுடைய முகக்குறி தெரியப்படுத்தியது. வேதனை இல்லாமல் எப்படி இருக்கும்? 2 நாளைக்கெல்லாம் கல்யாணத்துக்கு தேதி வைத்திருக்கிற போது இந்த மாதிரி கொலை குற்றம் சாட்டி மாப்பிள்ளை கையிலே விலங்கு போட்டு கொண்டு போனால் கல்யாண பெண்ணின் உள்ளம் துடிக்காமல் என்ன செய்யும்? வேதனைக்கு உள்ளாகியிருந்த செண்பகவல்லிக்கு செங்கோட கவுண்டன் ஜாடை மாடையாகவும் வாய் வார்த்தை மூலமாகவும் பலவிதமாக ஆறுதல் கூறினான். நீ கொஞ்சம் கூட கவலைப்படாதே, என்னை 7 வருஷம் ஜெயிலில் போட்டாலும் சரி, திரும்பி வந்து உன்னையே கட்டிக்கொள்கிறேன் என்று அவன் சொன்னதை கேட்டவர்கள் சிரித்தார்கள். எதற்காக சிரிக்கிறீர்கள்? சிரிப்பதற்கு என்னத்தை கண்டுவிட்டீர்கள் என்று செங்கோடன் அதட்டிவிட்டு மறுபடியும் செம்பாவை பார்த்து சொன்னான். நான் இல்லாத போது நீதான் வயல் காடுகளை பார்த்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் நீதான் கவனித்து கொள்ள வேண்டும். தெரிகிறதா? உன் அப்பா கவனிக்க மாட்டார், அலட்சியமாய் இருந்து விடுவார். நீயும் அலட்சியமாய் இருந்து விடாதே. என் சொத்தெல்லாம் இனிமேல் உன்னுடையதுதான். கேணி வற்றும்படி தண்ணீர் இறைத்து விடப் போகிறார்கள். ஒட்ட இறைத்து விட்டால் தண்ணீர் ஊறாது. ஜாக்கிரதை. உன் அழகான தம்பிமார்கள் சோள கொண்டைகளை தீர்த்து விடப் போகிறார்கள். கொள்ளையில் கால் வைக்காமல் பார்த்துக்கொள். அப்படி ஏதாவது உன் தம்பிகள் செய்தார்களோ, தூக்கு மேடைக்கு போனாலும் திரும்பி வந்து அவர்களுடைய முதுகு தோலை உரித்து போடுவேன். ஜாக்கிரதையாய் இருக்கும்படி சொல்லிவை. இப்படி செங்கோடன் சொல்லி கொண்டிருக்கும் போதே அவனை போலீஸ்காரர்கள் பிடித்து இழுத்து கொண்டு போனார்கள். செம்பா அங்கேயே விம்மிக் கொண்டு நின்றாள். அவளுக்கு சமாதானம் சொல்லவே முடியவில்லை.